இப்போ தான் முத முதல்ல நான் மேடை ஏறி இருக்கேன். சின்ராஜ் சார் நேற்றே சொன்னாங்க, பேசாமல் நீ நாளைக்கு பேசியிருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க சார், நானும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் மேடை ஏறி இருக்கேன். நான் சொல்ல ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நான் இப்போது ஜாதகம் படிக்கலாம் அப்படின்னு இப்போ தான் ஒரு மனநிலைக்கு வந்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் இங்கே வந்து உங்களோட இருக்கிறேன், பின்னாடியே உட்காருவேன், உட்காந்துருப்பேன். எப்போமாவது சின்ராஜ் சார் கூப்பிடுவார், ஏய் இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிடுவார். அப்போ வேகமாக வந்து ஓடியாந்து கேட்டுட்டு ஓடிடுவேன். இதே மாதிரி மனநிலையில் தான் இருந்தேன். நானும் ரொம்ப நாளாக நானும் ரத்னவேலும் ஒன்றா தான் பயணிக்கிறோம். நாங்கள் சாம்சங்கில் ஒர்க் பண்ணோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த காலகட்டத்திலேருந்து ஒன்றா தான் இருக்கோம். அவர் ஒரு ஜோசியர் ஆயிட்டார். நான் இன்னும் ஜோசியர் ஆகாமல் சும்மாவே இருக்கேன் அப்படின்ட்டு எனக்குமா தோணுச்சு, சரி படிப்போம் அப்படின்னு. நான் படிச்சிருவேனா, ஜோசியர் ஆயிடுவேனா? சரி, கண்டிப்பாக நான் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து முதல் குருநாதர் அப்படின்னா சின்ராஜ் சார் தான். அவரை அவர் வந்து அவர் அவர் அவர்கிட்ட வந்து ஜாதகம் நான் படிக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, நான் பழைய வீட்டில் இருக்கும்போது, நாங்கள் மேட்டுப்பட்டியில் இருக்கும்போது அங்கே ஒரு சின்ராஜ் சாரும் துரப்பாண்டி சாரும் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நான் ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன். அப்போ ஒரு பையன் வர்றார், ஒரு வயசு பையன் வர்றா, அப்படி கல்யாணம் ஆகாத பையன் வேகமாக வர்றாரு. நான் வந்து சாரை பார்க்கணும் அப்படி இப்படின்னு, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருக்கேன். இல்லை இல்லை ரொம்ப அவசரமான விஷயம், நான் கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் அவர் வந்திருக்காரு. வேகமாக போய் சார்கிட்ட சொல்கிறேன், சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்ன செய்கிறது அப்படின்னு. சரி வர சொல்லு அப்படின்னு. பையன் உள்ளே நுழையிறான். நுழைஞ்ச உடனே உடனே சொன்னார், என்னப்பா பால்கார் பொண்ணு தர மாட்டேங்கிறாரா அப்படின்னு சொன்னார். அந்த பையன் வந்து கல்யாணத்துக்காக தான் கேட்டு வந்திருக்கான். கேட்டார், எப்படி கேட்ட, ஜாதகத்தை வாங்கலை, ஒன்றும் பேசலை. அவன் வாசப்படியில் ஒன்று நுழையும் போது ஒரே வார்த்தை சொல்கிறாரு, என்ன பால்காரர் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாரா அப்படின்னு. அந்த பையனுடைய மாமனார் பால்காரரான். கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கேட்டதுக்கப்புறம் தான் நானும் பின்னாடி இங்கே தான் உட்கா வெளியில் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி நான் ஆர்மிக்கு போயிட்டேன், அந்த பிள்ளைய நான் கட்டியே ஆகணும், நான் உடனே வந்து இந்த ப்ராசஸை பண்ணணும், நான் அதை என்ன பண்ணுறேன், அங்கேருந்து நான் வெளியில் வந்துடுறேன், நான் மிலிட்ரிக்கு போகலை, நான் வந்து இந்த பிள்ளைய இருந்து பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நான் வந்து அங்கேருந்து ரிலீவ் ஆகிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசுகிறான். அப்புறம் சார் உட்கார வச்சு அந்த பையன்கிட்ட பேசி, கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, இப்போ தான் போய் ஜாயின் பண்ணியிருக்க, ஒரு அஞ்சு வருஷமாவது ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உனக்கு ஏதாவது வருமானம் அந்த மாதிரி கிடைக்கும், அந்த பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி சும்மா வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், அதனால் இந்த மாதிரி பண்ணு வைன்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணி சொல்லி அனுப்பி வச்சாங்க. அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இன்ஸ்பயராக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் ரத்னவேல் ரத்னவேல் வந்து நிறைய கூடவே அலையிறமா வரவங்களுக்கெல்லாம் சொல்கிறான், பார்க்குறான், வைக்கிறான், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் சரி நம்மளும் அது மாதிரி ஒரு ஜோசியராக ஆயிடுவோம் அப்படின்னு இப்போ தான் ஜோசியராக ஆகிறதுக்கு முதல் வீடியோ பார்த்துருக்கேன். அடுத்து என்னோடய குருநாதர் வந்து முதல்ல சின்னராஜ் சார், ரெண்டாவது ரத்னவேல் சார், மூணாவது சக்தி கணேசன் சார். நிறையா இந்த மாதிரி நான் படிக்கலான் இருக்கேன் சார். ரத்னாட்ட கே முதல்ல சின்னராஜ் சார்கிட்ட போய் கேட்பேன், சார் நான் வந்து ஜாதகம் படிக்கலாமா அப்படின்னு. நீ போய் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கேளு, நான் என்னப்பா சொல்கிறேன், நீ போய் ரத்னாவை கேளு, அவன் சொல்லுவான் அப்படின்பாரு. ரத்னாட்ட போய் கேட்பேன், ஜாதகம் படிக்கிறதுக்கெலாம் ஜாதகம்லாம் பார்க்க தேவையில்லடா, முதல்ல நீ போய் படி, படித்தா வந்துடும், இதுக்கெல்லாம் தனியாக ஒன்றும் ஜாதகம் பார்த்து சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்வான். அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ச சக்தி கணேசன் சார் வந்தார் ஒரு நாள் வீட்டுக்கு. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி படிக்கலான் இருக்கேன் சார், எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன், எல்லோரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, நீ படி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவர் என்னுடைய மூணாவது குருவாக நான் நினச்சிருக்கேன். அவரும் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். என்ன சொல்கிறது, அனைத்து குருமார்களுக்கும் குரு பூர்ணிமா நன்றி. எல்லாருமே குரு தானே சார். ரம் ரொம்ப நன்றிங்க சார்.
Super super. அதாவது கம்பன் வீட்டு கட்டுத்திரையும் கவிபாடுன்ற மாதிரி.